அடுத்த பன்னிரண்டு மணி நேரத்தில் உருவாகிறது ஃபெங்கல் புயல். காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருக்கக்கூடிய நிலையில், அதாவது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அடுத்த பன்னிரண்டு மணி நேரத்தில் அது புயலாக வலுப்பெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் லிபிகாவிடம் கேட்கலாம். லிபிகா, புயலினுடைய அந்த வலுப்பெறுதல் நிகழ்வு என்பது எப்போது நடக்க வாய்ப்பு இருக்கிறது? அது வரைக்கும் அதனுடைய தாக்கம் என்னவாக இருக்கும்?
அபிநயா, தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில உருவான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது கடந்த ஆறு மணி நேரத்தில் மணிக்கு பதிமூன்று கிலோமீட்டர் வேகத்துல வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று காலை ஐந்து முப்பது மணி நிலவரப்படி இலங்கை திருகோணமலைக்கு கிழக்கே தென்கிழக்கே சுமார் நூத்தி முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும், அதே போன்று நாகப்பட்டினத்திற்கு தென்கிழக்கே நானூறு கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரிக்கு தென்கிழக்கே ஐநூத்தி பத்து கிலோமீட்டர், குறிப்பாக சென்னைக்கு தென்கிழக்கே ஐநூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் தற்போது மையம் கொண்டிருக்கின்றது. இது தொடர்ந்து வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த பனிரெண்டு மணி நேரத்தில் சூறாவளி புயலாக மேலும் வலுப்பெற வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. மேலும் இது தொடர்ந்து இரண்டு நாட்களுக்கு வடக்கு வடமேற்கு திசையில் தமிழக கடற்கரையை நோக்கி நகர்ந்து இலங்கை கடற்கரையை நோக்கி நகரக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கின்றது. இந்த சூறாவளி புயலானது அடுத்த பனிரெண்டு மணி நேரத்தில் உருவாகி வலுப்பெறுவதற்கான சூழல் தற்போது இருப்பதாகவும், தற்போது பதிமூன்று கிலோமீட்டர் வேகத்துல இந்த திசை என்பது தற்போது நகர்ந்து வருகிறது. குறிப்பாக நேற்று இரவு பத்து கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்த நிலையில் தற்போது மூன்று கிலோமீட்டர் அதிகமாக தற்போது நகர்ந்து வருகிறது. இதன் காரணமாக அடுத்த பனிரெண்டு மணி நேரத்தில் சூறாவளி புயல் என்பது உருவாவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கின்றது. தொடர்ச்சியாக இது காரணமாக தமிழகத்தில் டெல்டா மாவட்டங்களான தஞ்சாவூர், திருவாரூர், நாகை உள்ளிட்ட மாவட்டங்களும், அதே போன்று வடகடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களுக்கும் இன்றைய தினம் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. அபிநயா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி லிபிகா.